மெய்வெளியின் செய்திகள் ஆதரவு வழங்குவோர்
SATKINN HOLIDAYS.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் தர்ஷினி சிவசுதன். முதலில் இலங்கை செய்திகள்.
பேரிடர் கால ஜனாதிபதி அனுரகுமாரவின் விசேட அறிவிப்பு. அவசர கால சட்டம் நடைமுறை.
தற்போதுள்ள அனர்த்த நிலையை நிர்வகித்து வேகமான வினைத்திறனான மீள் நிர்மாணத்திற்கு தேவையான சட்ட பாதுகாப்பு மற்றும் ஏற்பாடுகளின் தேவைகளுக்காகவே அவசரகால சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டதாக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்தார். இந்த அவசரகால சட்டம் அனர்த்த முகாமைத்துவத்திற்கும் வினைத்திறனாக நாட்டை கட்டியெழுப்புவதற்கும் மட்டுமே பயன்படுத்தப்படும் என்றும் வேறெந்த ஒடுக்குமுறை நடவடிக்கைகளுக்கும் இது பயன்படுத்தப்படாது என்றும் ஜனாதிபதி உறுதியளித்தார். நாட்டு மக்களுக்கு ஆற்றிய விசேட உரையின் போதே ஜனாதிபதி இந்த விடயங்களை குறிப்பிட்டார். மேலும் அவர் கூறுகையில், ஏற்பட்ட இயற்கை அனர்த்தங்களினால் உண்டான சேதங்கள் மற்றும் அவசரகால அனர்த்த நிலைமைகளை நிர்வகித்தல், மீண்டும் இயல்பு நிலைக்கு கொண்டு வருதல் அல்லது முன்பு இருந்ததை விட மேம்பட்ட நிலைக்கு கொண்டு வருதல் ஆகிய மூன்று கட்ட செயல்முறைகளுக்கும் அரசாங்கமே பொறுப்பு என்று கூறினார். இயற்கை அனர்த்தங்கள் ஏற்படும் போதும் அவற்றை கட்டுப்படுத்த முடியாமல் போகும் போதும் ஏற்படும் இழப்புகள் மற்றும் அவசரகால அனர்த்தங்களை நிர்வகித்தல், மீண்டும் இயல்பு நிலைக்குமைக்கு கொண்டு வருதல் அல்லது முன்பு இருந்ததை விட மேம்பட்ட நிலைக்கு கொண்டு வருதல் ஆகிய மூன்று கட்ட செயல்முறைக்கும் அரசாங்கமே பொறுப்பாகும். அதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கைகளை நிலைமை எவ்வளவு கடினமானதாக இருந்தாலும் மேற்கொள்ள எதிர்பார்க்கின்றோம் என ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். அவர் தொடர்ந்து உரையாற்றுகையில், ஒரு நாடென்ற வகையில் நாம் வரலாற்றில் மிக பெரிய மற்றும் மிகவும் சவாலான இயற்கை பேரழிவுக்கு முகம் கொடுத்துள்ளோம் என்பதை நாம் அறிவோம். இந்த நாட்டின் வரலாற்றில் மிகவும் சவாலான மீட்பு நடவடிக்கையை நாம் ஆரம்பித்துள்ளோம் என்பதையும் அறிவோம். முழு நாடும் பேரழிவுக்கு உட்பட்டப்பட்ட முதல் அனுபவம் இது என தெரிவித்துள்ளார்.
சுண்டிக்குளம் பகுதியில் வெள்ள நிவாரணப் பணியில் ஈடுபட்ட ஐந்து கடற்படையினர் பலி.
சுண்டிக்குளம் பகுதியில் வெள்ள நிவாரண நடவடிக்கையின் போது காணாமல் போன ஐந்து இலங்கை கடற்படையினர் இறந்துவிட்டதாக போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளனர். நேற்று அதிகாலை நீர்வழிப்பாதையை விரிவுபடுத்தும் பணியில் ஈடுபட்டிருந்த போது கடற்படையினர் காணாமல் போனதாக போலீசார் தெரிவித்தனர்.
கடற்படை உடனடியாக ஒரு சிறப்பு தேடுதல் நடவடிக்கையை தொடங்கி தேடுதல் மற்றும் மீட்புக் குழுக்களை சம்பவ இடத்திற்கு அனுப்பியது. இந்த கடற்படையினர் அப்பகுதியில் வெள்ள நிவாரணக் குழுவில் இருந்ததாக கடற்படை செய்தி தொடர்பாளர் தெரிவித்தார். சவாலான வானிலைக்கு மத்தியிலும் ஐந்து உடல்களையும் மீட்க அதிகாரிகள் பணியாற்றியதால் மாலை முழுவதும் தேடுதல் பணிகள் தொடர்ந்தன என்று அவர் மேலும் தெரிவித்தார். இந்த ஐந்து கடற்படை அதிகாரிகள் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
இலங்கை பேரிடர் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரண நன்கொடை வழங்க கவ் பே அறிமுகம்.
நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக கவ்பே ஊடாக நன்கொடைகளை செலுத்தக்கூடிய வசதி ஒன்று அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. நிதி அமைச்சினால் ஸ்தாபிக்கப்பட்டுள்ள அனர்த்த நிவாரண நிதியத்திற்கு நன்கொடைகளை வழங்குவதற்கு இலகுவானதும் வெளிப்படைத்தன்மை கொண்டதுமான இந்த கவ்பே முறைமை தற்பொழுது எவர் வேண்டுமானாலும் எந்த நேரத்திலும் உடனடியாக நன்கொடைகளை செலுத்த முடியும். இதில் நன்கொடை பணம் உடனடியாக நிதிக்கு வரவு வைக்கப்படுவதுடன் வீட்டிலிருந்தோ அல்லது எங்கிருந்தோ இலகுவாக நன்கொடை வழங்கக்கூடியதாகவும் அத்துடன் அந்த செயல்முறை முழுமையாக வெளிப்படைத்தன்மையுடன் காணப்படுவதும் இதன் சிறப்பம்சமாகும் என டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு அறிவித்துள்ளது. கவ்பேயுடன் இணைக்கப்பட்டுள்ள இலங்கையில் உள்ள வர்த்தக வங்கிகள் மற்றும் அங்கீகரிக்கப்பட்ட ஃபின்டெக் செயலிகள், ஆப்ஸ் பலவற்றின் மூலம் இந்த அனர்த்த நிவாரண நிதிக்கு நிதியுதவி வழங்க முடியும். நன்கொடைகளை செலுத்தக்கூடிய வங்கிகள் மற்றும் ஃபின்டெக் செயலிகளின் பட்டியலை அறிந்து கொள்ள govpay dot L K slash S I slash supported dash banks dash fintech என்ற இணைப்பிற்கு செல்ல முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பேரிடருக்கு பின்னர் ஏற்படக்கூடிய தொற்று நோய்கள் தொடர்பாக பொது சுகாதார பரிசோதகர் சங்கம் விடுத்த அறிவித்தல்.
பேரிடருக்கு பின்னர் ஏற்படக்கூடிய சுகாதார பிரச்சினைகள் மற்றும் தொற்று நோயை கட்டுப்படுத்திக் கொள்ள பொதுமக்கள் விரைந்து பொது சுகாதார பரிசோதகர்களிடம் ஆலோசனை மற்றும் உதவியை பெறுமாறு இலங்கை பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. அவசரகால பேரிடர் மேலாண்மை குறித்து ஞாயிற்றுக்கிழமை பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கத்தால் வெளியிடப்பட்டிருந்த அறிக்கையில் இது அறிவுறுத்தப்பட்டுள்ளது. முழு நாட்டையும் பாதித்துள்ள அசாதாரணமான காலநிலையால் பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர்.
மண் சரிவு, வெள்ளப்பெருக்கு என பாரிய அளவிலான சேதம் பதிவாகியுள்ளது. அவற்றில் சிக்கி பெருமளவான உயிர்கள் இறந்தவையும் பதிவாகியுள்ளது. பலர் காணாமல் போயுள்ளனர். இந்த பேரிடரில் பாதிக்கப்பட்டுள்ள மக்களை பாதுகாப்பதற்கு தேவையான அனைத்து துறைகளிலும் பொது சுகாதார பரிசோதகர்கள் தமது முழுமையான பங்களிப்பை வழங்கி வருகின்றனர். பாதுகாப்பு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள மக்களுக்கு தொற்று நோய் பரவுவதை கட்டுப்படுத்தல், பாதுகாப்பான உணவை வழங்குதல், அத்தியாவசிய சுகாதார வசதிகளை ஏற்படுத்திக் கொடுத்தல், பாதுகாப்பான குடிநீர் விநியோகம், அவசர சிகிச்சை சேவைகளை தொடர்ச்சியாக வழங்குவதோடு கழிவு மேலாண்மை தொடர்பிலும் எமது பங்களிப்பை வழங்கி வருகின்றோம். இந்த இக்கட்டான சூழலில் பாதிக்கப்பட்டோரை தேடி வந்து நிவாரணம் மற்றும் உதவிகளை வழங்கும் தன்னார்வ தொண்டர்களை ஆதரிப்பதுடன் அவர்களின் அர்ப்பணிப்புக்கு நன்றி கூற கடமைப்பட்டுள்ளோம். பேரிடருக்கு பின்னர் தொற்று நோய், எலிக்காய்ச்சல் என்பன விரைவாக பரவுவதால் மக்கள் அவதானத்துடன் செயற்பட வேண்டும். பேரிடருக்கு பிந்தைய சூழ்நிலையில் ஏற்படக்கூடிய சுகாதார பிரச்சினைகள் மற்றும் தொற்று நோயை கட்டுப்படுத்திக் கொள்ள பொதுமக்கள் விரைந்து பொது சுகாதார பரிசோதகர்களிடம் ஆலோசனை மற்றும் உதவியை பெற்றுக் கொள்ளுமாறு கோரிக்கை விடுக்கின்றோம். நாடு முழுவதும் உள்ள பொது சுகாதார பரிசோதகர்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் பொதுமக்களுக்கான சேவையை வழங்க தயாராக உள்ளனர் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
அத்தியாவசிய பொருட்களின் விலையை உயர்த்தும் வர்த்தகர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை.
நாட்டின் சீரற்ற வானிலையை தொடர்ந்து அத்தியாவசிய பொருட்களின் விலையை உயர்த்தும் வர்த்தகர்கள் குறித்து பொதுமக்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ள தொலைபேசி இலக்கங்கள் மூலம் முறைப்பாடு அளிக்குமாறு நுகர்வோர் விவகார அதிகார சபை வலியுறுத்தியுள்ளது. அதனை மீறும் வர்த்தகர்கள் மீது கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என நுகர்வோர் விவகார அதிகார சபை எச்சரித்துள்ளது. பின்வரும் தொலைபேசி இலக்கங்கள் மூலம் முறைப்பாடளிக்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மாகாணம் சைபர் ஏழு ஏழு ஒன்று சைபர் எட்டு எட்டு ஒன்பது ஒன்று எட்டு, மேற்கு மாகாணம் சைபர் ஏழு ஏழு சைபர் ஒன்று சைபர் ஆறு ஆறு சைபர் மூன்று, வடமேற்கு மாகாணம் சைபர் ஏழு ஏழு ஒன்று சைபர் எட்டு எட்டு ஒன்பது சைபர் இரண்டு, சப்ரகமுவ மாகாணம் சைபர் ஏழு ஏழு ஒன்று சைபர் எட்டு எட்டு ஒன்பது ஒன்று இரண்டு, ஊவா மாகாணம் சைபர் ஏழு ஏழு ஒன்று சைபர் எட்டு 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 ஒன்பது ஆறு, தெற்கு மாகாணம் சைபர் ஏழு ஏழு ஒன்று சைபர் எட்டு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, வடக்கு மாகாணம் சைபர் ஏழு ஏழு ஒன்று சைபர் எட்டு எட்டு ஒன்பது ஒன்று சைபர், வடக்கு மாகாணம் சைபர் ஏழு ஏழு ஒன்று சைபர் எட்டு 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 சைபர் ஒன்று.
கிழக்கு மாகாணம் சைபர் ஏழு ஏழு சைபர் ஒன்று ஒன்று சைபர் சைபர் ஒன்பது ஆறு.
யாழ்ப்பாணத்தில் பெய்து வரும் கடும் மழைக்கு மத்தியில் இளைஞன் ஒருவன் வெட்டிக் கொலை.
யாழ்ப்பாணத்தில் பெய்து வரும் கடும் மழைக்கு மத்தியில் இளைஞன் ஒருவர் வன்முறை கும்பலால் மிக கொடூரமான முறையில் வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளார். திருநெல்வேலி சந்திக்கு அண்மித்த பகுதியில் நேற்று காலை வேளையில் இந்த வாள்வெட்டுச் சம்பவம் இடம்பெற்றுள்ளது. கொக்குவில் பகுதியைச் சேர்ந்த குறித்த இளைஞர் வன்முறை சம்பவங்களில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் போலீசாரினால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட நிலையில் கோப்பாய் போலீஸ் நிலையத்தில் ஞாயிற்றுக்கிழமைகளில் கையெழுத்திட வேண்டும் என்ற நிபந்தனையின் அடிப்படையில் பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்தார். இதற்கமைய ஞாயிற்றுக்கிழமை நேற்று போலீஸ் நிலையத்தில் கையெழுத்திட்ட பின்னர் தனது நண்பனுடன் மோட்டார் சைக்கிளில் ஆடியபாதம் வீதி ஊடாக தனது வீடு நோக்கி பயணித்துள்ளார். அப்பொழுது போலீஸ் நிலையத்திலிருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் திருநெல்வேலி சந்தியை அண்மித்த பகுதியில் இரண்டு மோட்டார் சைக்கிள்களில் வந்த நான்கு பேர் கொண்ட வன்முறை கும்பல் அவர்களின் மோட்டார் சைக்கிளை வழிமறித்துள்ளது. அவர்கள் பின்னால் அமர்ந்திருந்த பயணித்த இளைஞன் மீது சரமாரியாக வாள்வெட்டு தாக்குதலை மேற்கொண்டுள்ளனர். தாக்குதலாளிகளிடமிருந்து உயிரை காத்துக்கொள்ள வாள்வெட்டு காயங்களுடன் வீதியில் சுமார் ஐம்பது மீட்டர் தூரம் ஓடிச் சென்றவரை அக்கும்பல் துரத்திச் சென்று வெட்டியுள்ளது. ஓடிச் சென்றவர் வர்த்தக நிலையம் ஒன்றின் முன்பாக விழுந்த போது துரத்தி வந்த நால்வரும் சரமாரியாக வெட்டியதில் இளைஞனின் கால் ஒன்று கணுக்காலுடன் துண்டிக்கப்பட்டுள்ளது. அதனை அடுத்து தாக்குதலாளிகள் அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளனர். இரத்த வெள்ளத்தில் காணப்பட்ட இளைஞரை அங்கிருந்தவர்கள் மீட்டு நோயாளர் காவு வண்டி மூலம் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைத்தனர். எனினும் வைத்தியசாலையில் அந்த இளைஞன் உயிர் பிரிந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் கோப்பாய் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். முன் விரோதம் காரணமாகவே இந்த கொலை இடம்பெற்றுள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. மேலும் வர்த்தக நிலையத்தில் பொருத்தப்பட்டுள்ள கண்காணிப்பு கேமராக்களில் இச்சம்பவங்கள் பதிவாகியுள்ளதால் சந்தேக நபர்கள் அடையாளம் கண்டுள்ளதாகவும் அவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். செய்திகளில் இனி வருவன இந்திய செய்திகள்.
Discover the magic of Sri Lanka with SATKIN Holidays. From breathtaking beaches to ancient temples, we offer curated travel itineraries for every kind of traveler. Our experts design the perfect journey, tailored to your needs and interests, ensuring you make the most of your time in Sri Lanka. Experience Sri Lanka's vibrant culture, pristine nature, and world-class hospitality with SATKIN Holidays. Book your unforgettable adventure today with SATKIN Holidays.
ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலு குறைந்தது டிட்வா புயல்.
வங்கக்கடலில் நிலவிய டிட்வா புயல் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுக்குறைந்தது. இது இன்று காலை மேலும் வலுக்குறையும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதை ஒட்டிய வட தமிழகம், புதுச்சேரி கடலோர பகுதிகளில் சென்னைக்கு தென்கிழக்கே நூற்றி எண்பது கிலோமீட்டர் தொலைவில் டிட்வா புயல் நேற்று நிலை கொண்டிருந்தது. அப்பொழுது புயலுக்கும் வட தமிழக கடற்கரைக்குமான குறைந்தபட்ச தூரம் எழுபது கிலோமீட்டராக இருந்தது. இந்த நிலையில் தமிழக கடலோர பகுதியை ஒட்டி நகர்ந்த டிட்வா புயல் சென்னையிலிருந்து நூற்றி நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் வந்தபோது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுக்குறைந்தது. அப்பொழுது வட தமிழக கரையையொட்டி எண்பது கிலோமீட்டர் தொலைவில் நிலவியது. இது தொடர்ந்து வடக்கு நோக்கி நகர்கிறது. இது இன்று காலை காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மேலும் வலுக்குறைய வாய்ப்பு உள்ளது. அப்பொழுது வட தமிழக கரையையொட்டி இருபது கிலோமீட்டர் தொலைவில் நிலவும் என இது தொடர்பாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் ப. செந்தாமரை கண்ணன் வெளியிட்ட செய்திக்குறிப்பில் தெரிவித்துள்ளார்.
புயலால் பாதிக்கப்பட்ட இலங்கைக்கு உதவி செய்வதற்காக திருகோணமலையை சென்றடைந்தது இந்திய கடற்படை கப்பல் ஐ என் எஸ்.
புயல் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட இலங்கைக்கு உதவி செய்வதற்காக நிவாரணப் பொருட்களுடன் இந்திய கடற்படை கப்பல் திருகோணமலை துறைமுகம் சென்றது. இலங்கையில் கடந்த சில நாட்களாக கனமழை பெய்து வருகின்றது. டிட்வா புயல் காரணமாகவும் கனமழையும் இதனால் ஆறுகள் கரை புரண்டு ஓடுவதால் அங்குள்ள பல நகரங்கள் வெள்ளத்தில் மிதக்கின்றன. இந்த வெள்ளப்பெருக்கில் ஏராளமானோர் அடித்துச் செல்லப்பட்டனர். தேடுதல் பணி முடக்கிவிடப்பட்டுள்ளது. இதற்கிடையே வெள்ள மீட்பு பணிக்கு உதவ இலங்கைக்கு இந்தியாவும் ஆதரவு கரம் நீட்டியது. அதன்படி இலங்கைக்கு உணவு, மருந்து மற்றும் போர்வை போன்ற அத்தியாவசிய பொருட்கள் விமானம் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. ஆபரேஷன் சாகர் பந்து திட்டத்தின் வாயிலாக விமானப்படைக்கு சொந்தமான இரு விமானங்களில் தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் எண்பது பேர் மற்றும் இருபத்தி ஒரு டன் அத்தியாவசிய பொருட்கள் இலங்கைக்கு இந்தியா அனுப்பியது. மேலும் ஒரு விமானத்தில் மருந்துகள், மருத்துவ உபகரணங்கள் உள்ளிட்ட நிவாரணப் பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட்டன. தற்பொழுது நிவாரணப் பொருட்களுடன் இந்திய கடற்படை கப்பல் ஐ என் எஸ் சுகன்யா திருகோணமலை துறைமுகத்திற்கு சென்றுள்ளது. இது தவிர கடற்படைக்கு சொந்தமான ஐ என் எஸ் விக்ராந்த் கப்பலில் இருந்து இரு ஹெலிகாப்டர்கள் அங்கு மீட்பு நடவடிக்கையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
இங்கிலாந்தில் ஜெரமி கோர்பின் புதிதாக ஆரம்பித்த your party, சாரா சுல்தானா கடும் குற்றச்சாட்டு.
இங்கிலாந்தில் ஜெரமி கோபைன் மற்றும் சாரா சுல்தானா இணைந்து தொடங்கிய யோ பார்ட்டியின் முதல் தொடக்க மாநாடு சர்ச்சைக்கு மத்தியில் நடந்து வருகின்றது. கட்சியின் முக்கிய தலைவர்களே இடதுசாரி செயற்பாட்டாளர்களை நியாயமற்ற வேட்டையாடல் செய்வதாக சாரா சுல்தானா நேரடியாக குற்றம் சாட்டியுள்ளார். மாநாட்டின் முதல் நாளை புறக்கணித்த சுல்தானா சோசியலிஸ்ட் ஒர்க்கர்ஸ் பார்ட்டியில் உறுப்பினர்களாக இருந்த சிலர் விதிமுறைகளை மீறியதாக காட்டி யோ பார்ட்டியில் இருந்து நீக்கப்பட்டமை குறித்து கண்டனம் தெரிவித்துள்ளார். புதிய கட்சியில் நடைமுறைக்கு கொண்டுவரப்படும் பல விடயங்கள் மற்றும் அரசியல் கலாச்சாரம் போன்றவை லேபர் பார்ட்டியில் நடந்ததைப் போலவே உள்ளது என பிபிசிக்கு தெரிவித்துள்ளார். அனைத்து சோசியலிஸ்டுகளையும் வரவேற்கும் கட்சியை நாமே உருவாக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். மேலும் பெயரும் முகமும் தெரியாத அதிகாரிகள் இரகசியமாக செயற்பட்டு உறுப்பினர்களின் விருப்பு வாக்களிப்பின்றி தன்னிச்சையாக நீக்க நடவடிக்கை எடுக்கின்றார்கள் என்றும் குற்றம் சாட்டினார். மற்ற அமைப்புகளின் உறுப்பினர்கள் யோ பார்ட்டியில் சேருவதற்கு தடைகள் இட்டல் தவறு என்றும் அவர் வலியுறுத்தினார். அதேவேளை விதிமுறைகளை மீறியதால் அவர்கள் நீக்கப்பட்டனர் என்றும் எங்கள் மாநாடு ஜனநாயக முறையில் நடைபெறுகின்றது என்றும் அவர் குறிப்பிட்டார். இது வெஸ்ட்மினிஸ்டர் அரசியலைப் போல மேலிருந்து கீழாக அல்ல, கீழிருந்து மேலாக செயற்படும் மக்கள் இயக்கம் என யோ பார்ட்டியின் பதில் அமைந்திருக்கின்றது. இதேவேளை ஜெரமி கோர்பின் தனது உரையில் பெரும் தவறுகள் நடந்துள்ளன, ஆனால் கட்சி ஒன்றுபட வேண்டும், பிரிவினை எவருக்கும் நன்மை செய்யாது என்று ஒற்றுமைக்காக அழைப்பு விடுத்தார். யோ பார்ட்டியின் எதிர்காலம் தற்பொழுது பெரிய கேள்விக்குறியாக உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வெனிசுலாவில் அதிகரிக்கும் பதற்றம், விமான நிறுவனங்களுக்கு ட்ரம்ப் இட்ட உத்தரவு.
வெனிசுவேலாவுடனான பதற்றங்கள் அதிகரித்து வரும் நிலையில் அமெரிக்க விமான நிறுவனங்களுக்கு ட்ரம்ப் புதிய கட்டளையை பிறப்பித்துள்ளார். அதன்படி வெனிசுவேலா வான்வெளியை முழுவதுமாக மூடுவது குறித்து பரிசீலிக்குமாறு விமான நிறுவனங்களுக்கு அறிவுறுத்தியுள்ளார். பாதுகாப்பு மோசமடைந்து வருவதாலும் ராணுவ நடவடிக்கைகள் அதிகரிப்பதாலும் வெனிசுவேலா மீது பறக்கும் போது எச்சரிக்கையாக இருக்குமாறு அமெரிக்க பெடரல் விமான நிறுவனம் விமான நிறுவனங்களுக்கு அறிவுறுத்தியிருந்த நிலையில் ட்ரம்பின் இந்த அறிவிப்பு வந்துள்ளது. போதைப் பொருள் பயங்கரவாதிகளை எதிர்த்து போராடவும் வெனிசுவேலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோவை அதிகாரத்திலிருந்து அகற்றவும் அமெரிக்க அரசாங்கம் இப்பகுதியில் தனது ராணுவ இருப்பை அதிகரித்து வருகின்றது.
நிக்கலஸ் மதுரோவை கைது செய்ய அல்லது தண்டனை வழங்க வழிவகுக்கும் தகவல்களை வழங்குவோருக்கு ஐம்பது மில்லியன் டாலர் வெகுமதியை வழங்க உள்ளதாகவும் ட்ரம்ப் நிர்வாகம் அறிவித்துள்ளது. ட்ரம்பின் சமீபத்திய அறிவிப்புகள் வெனிசுவேலா மீது முழு அளவிலான மோதலுக்கு அமெரிக்கா தயாராகி வருவதை காட்டுவதாக அரசியல் அவதானிகள் தெரிவித்துள்ளனர். இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மெய்வெளியின் மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot Meiveli dot com என்ற எம் இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.
Discover the magic of Sri Lanka with SATKIN Holidays. From breathtaking beaches to ancient temples, we offer curated travel itineraries for every kind of traveler. Our experts design the perfect journey, tailored to your needs and interests, ensuring you make the most of your time in Sri Lanka. Experience Sri Lanka's vibrant culture, pristine nature, and world-class hospitality with SATKIN Holidays. Book your unforgettable adventure today with SATKIN Holidays.